கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. இந்த செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி தேவன் நமக்கு அருளுகிற ஒரு வாக்குத்தத்தம் ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் நாற்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல் செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதம் காத்திருக்கிற உங்களுக்கு புதுபலன் கர்த்தர் கொடுத்து கழுகுகளைப் போல் செட்டைகளை அடித்து எழும்பும்படி கர்த்தர் கிருபை செய்வார். இது காத்திருக்கிற நீங்கள் எழும்புகிற ஒரு மாதம், எழும்பி நிற்கிற ஒரு மாதம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சேனைகளாய் நிற்கிற ஒரு மாதம், தேவனுக்காக எழும்பி பிரகாசிக்கிற ஒரு மாதம். எந்தெந்த காரியத்திற்காக காத்திருந்தீர்களோ, எந்தெந்த காரியத்திற்காக நெடுநாளாய் இது நடக்கவில்லையே என்று வேதனையோடு நீங்கள் காத்திருந்தீர்களோ, ஒரு புது பலனை கர்த்தர் உங்களுக்கு தந்து காத்திருந்த உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் எழும்ப பண்ணி, கர்த்தர் ஸ்தோத்திரம், நீங்கள் நடந்தாலும் சோர்ந்து போகாதபடிக்கு கர்த்தர் கிருபை செய்ய வல்லமை உள்ளவராயிருக்கிறார். இந்த சூழ் எந்த சூழ்நிலையிலே இது சொல்லப்பட்டது? யாக்கோபே, இஸ்ரவேலே, என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று என்றும் என் நியாயம் என் தேவனிடத்தில் எட்டாமல் போகிறது என்று நீ சொல்வானேன்? பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் சோர்ந்து போவதுமில்லை, இளைப்படைவதுமில்லை. இதை நீ அறியாயோ? இதை நீ கேட்டதில்லையோ? அவருடைய புத்தி ஆராய்ந்து முடியாதது. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புதுபலன் அடைவார்கள். ஹல்லேலூயா. நீ காத்திருந்த காரியங்களிலே ஏசாயா அறுபத்தி நாலு நாலு சொல்கிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே காத்திருக்கிறவர்களுக்கு நீரே அல்லாமல் நீ செய்ய போகிறவர்களை உலக தோற்றம் முதல் அவர்கள் கண் கண்டதும் இல்லை, இருதயத்திலே தோன்றினதும் இல்லை, அவர்கள் அதை குறித்து சிந்தித்ததும் இல்லை. நீதிமொழிகள் பதிமூன்று இரண்டிலே நெடுங்காலம் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும், நீ விரும்பினது வரும்போதோ அது உனக்கு ஜீவ விருட்சத்தை போல் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். யோபு ஆறு பதினொன்று பன்னிரெண்டை வாசிப்பீர்களானால் அந்த இடத்திலே தேவன் சொல்லுகிறார், கர்த்தருக்கு சொன்னான், காத்திருந்து என் பலன், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், என் எனக்கு கொடுத்தப்பட்ட பலன் எம்மாத்திரம் என்று சொல்லி இன்றைக்கு பலனே இல்லாத சூழ்நிலையிலே நீ காணப்படலாம். ஆனால் காத்திருந்த உனக்கு இந்த மாதம் தேவன் உன்னை எழும்பி நிற்க செய்ய வல்லமையும் போதுமானவருமாய் இருக்கிறார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, தேவன் ஒரு பெரிய காரியங்களை உன் வாழ்க்கையிலே செய்வார். தேவன் எழும்ப பண்ணின மூன்று கூட்டத்தாரை உங்கள் மத்தியிலே வைக்க விரும்புகிறேன். அவர்கள் மூன்று பேரும் மூன்று சூழ்நிலையிலே காத்திருந்தார்கள். ஆனால் காத்திருந்த அவர்களை கர்த்தர் அப்படியே விடவில்லை. ஒரு புது பலனை கொடுத்து அவர்களை எழுந்து நிற்கச் செய்து அவர்கள் ஓடினாலும் இளைப்படையாதபடி நடந்தாலும் சோர்ந்து போகாதபடி கர்த்தர் அவர்களை பலப்படுத்தினார். சங்கீத புத்தகம் இருபதாம் அதிகாரம் ஏழு எட்டை வாசிக்கும்போது வேதம் இப்படியாக மிக அழகாக ஒரு வார்த்தை அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் இருபது ஏழு எட்டு, சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அவர்கள் எழு முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனை குறித்து மேன்மை பாராட்டுகிற நீ இந்த மாதம் எழுந்து நிமிர்ந்து நிற்கப் போகிறாய். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது எந்த இடத்துல அவர் நிமிர செய்கிறார்? அடிமைத்தனத்திலே இருக்கிற உன்னை அவர் நிமிர்ந்து நிற்க செய்ய போகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இருபத்தி ஆறு பதிமூணு, நீங்கள் எகிப்தியருக்கு அடிமைகளாயிராதபடி நான் அவர்கள் தேசத்திலிருந்து உங்களை புறப்பட பண்ணி உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர். ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட நுகத்தடியிலே நீ அடிமையாய் காத்திருந்தாயோ, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இந்த அடிமைத்தனத்திலிருந்து எனக்கு விடுதலை இல்லையா, இந்த நுகத்தடி என்னை விட்டு அகன்று போகாதா என்று சொல்லி நீ வேதனையோடு காணப்பட்டிருக்கலாம், காத்திருந்திருக்கலாம். ஆனால் இந்த மாதம் தேவன் உன்னை நிமிர்ந்து நடக்க செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எஸ்தர் நாலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது மொர்தெகாய் கர்த்தருக்கு ஒரு அடிமை தனத்திலே அப்படியே குன்றி போய் அந்த சூசான் அரண்மனை வாசலிலே இரட்டுடுத்தி சாம்பலிலே உட்கார்ந்து புலம்பி அழுது துக்கித்து ஜெபித்து கொண்டிருந்தான். இதோ என்னுடைய ஜனங்கள் சிதறடிக்கப்பட்டிருக்கிறார்களே, என்னுடைய ஜனங்கள் கொலை செய்யப்பட போகிறார்களே என்று இந்த நுகத்துடைய தடியிலிருந்து யார் எங்களை விடுதலை செய்வார் என்று சொல்லி வேதனையோடு அந்த அடிமை தனத்திலே அவர் புலம்பிக் கொண்டிருந்தார். ஆனால் கர்த்தருக்கு அவர் காத்திருந்தார், உபவாசித்தார், செபித்தார். எஸ்தரையும் உபவாசிக்கும்படி செய்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சம்பவித்தது என்ன தெரியுமா? அடிமை தனத்திலே காத்திருந்த அவரை கர்த்தர் நிமிர்ந்து நிற்க செய்தார். எஸ்தர் எட்டு பதினைந்தை நீங்கள் வாசிக்கும் போது மொர்தெகாய்க்கு க ஆமான் கையினாலேயே வஸ்திரங்கள் உடுத்த விக்கப்பட்டு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ராஜ கிரீடம் தரிப்பிக்கப்பட்டு செங்கோல் கொடுக்கப்பட்டு ராஜா பயணம் செய்யும் குதிரையிலே ஏற்றி ஏறி அவர் நிமிர்ந்து நின்று உலாவும்படி கர்த்தர் கிருபை செய்தார். ஆமானின் வீட்டை கர்த்தர் கொடுத்தார். ஆமானின் இடத்தை கொடுத்தார். ஆமானின் முத்திரை மோதிரத்தை கர்த்தர் கொடுத்தார். அது மாத்திரமல்ல, அந்த மொர்தெகாய் நாளுக்கு நாள் பெரியவனாய் அவனுடைய கீர்த்தி பல நாடுகளில் பரவும்படி கர்த்தர் கிருபை செய்தார். கர்த்தர் கூனி குறுகி அடிமைதனத்திலே வேதனைப்பட்டு கொண்டிருந்த மொர்தெகாயை நிமிர்ந்து நிற்க செய்த தேவன், எழும்பி நிற்க செய்த தேவன். எந்த சூழ்நிலையிலே நீ இந்த கா இந்த காலை வேளையிலே கர்த்தர் ஸ்தோத்திரம் கூனி குனி குறுகி அடிமைத்தனத்திலே சிக்கி தவித்து கொண்டு விடுதலை இல்லாதபடிக்கு நீ அலைந்து கொண்டிருக்கிறாயோ, தேவனுக்கு காத்திருக்கிற உன்னை, அவருடைய சமூகத்திலே காத்திருக்கிற உன்னை தேவன் இந்த மாதம் அதே சத்துருக்களுக்கு மத்தியிலே நிமிர்ந்து நிற்க நடக்க செய்ய போகிறார். எந்தெந்த ஜனத்தார் மத்தியிலே பதில் சொல்ல முடியாதபடி நீ குனி குறுகி போயிருந்தாயோ, தேவன் உன்னை நிமிர்ந்து நடக்க செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இரண்டாவது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், எலியாவை நாம் பார்க்கும்போது ஒன்று ராஜாக்கள் பத்தொம்போதாம் அதிகாரம் ஏழிலிருந்து பத்தொம்போதாம் வசனம் வரை வசனம் வரை வாசிக்கும்போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், எலியா யேசபேலுக்கு பயந்து ஒரு சூறை செடியின் கீழ் அவன் நித்திரை பண்ணினான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவன் எப்படி காத்திருந்தான்? சோர்ந்து போய் காத்திருந்தான். அடிமைத்தனத்திலே மொர்தெகாய் இருந்தான். ஆனால் இவன் எப்படி இருந்தான்? சோர்ந்து போய் இருந்தான். அவன் வனாந்திரத்திலே ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூறை செடியின் கீழ் உட்கார்ந்து நான் சாக வேண்டும் என்று கோரி, கர்த்தாவே என் ஆத்மாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் என்று இல்லை என்று சொல்லி ஒரு சூறை செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான். அப்பொழுது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி எழுந்திருந்து போஜனம் பண்ணு என்று சொல்லி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அவனை உற்சாகப்படுத்தினார். அது மாத்திரமல்ல, அப்பொழுது அவர் நீ வெளியே வந்து கர்த்தருக்கு முன்பாக பர்வதத்தில் நில் என்றார். அப்பொழுது இதோ கர்த்தர் கடந்து போனார். கர்த்தருக்கு முன்பாக பர்வதங்கள் பிளக்கிறதும் கன்மலைகள் உடைக்கிறதுமான பலத்த பெருங்காற்று உண்டாயிற்று. ஆனாலும் அந்த காற்றில் கர்த்தர் இருக்கவில்லை. காற்றிற்கு பின் பூமி அதிர்ச்சி உண்டாயிற்று. பூமி அதிர்ச்சி பின் கர்த்தர் இருக்கவில்லை. பூமி அதிர்ச்சியின் பின் அக்கினி உண்டாயிற்று. அக்கினியிலும் கர்த்தர் இருக்கவில்லை. அக்கினியின் பின் அமர்ந்த மெல்லிய சத்தம் உண்டாயிற்று. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்பொழுது கர்த்தர் அவனை பார்த்து, நீ தமஸ்குவின் வழியாய் வனாந்திரத்திற்கு திரும்பி போய் அசகேலை சீஸ் சீரியாவின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணு. பின்பு நிம்சியின் குமாரனாகிய யெகூவை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணு.
ஆபேல் மெக்கோலா ஊரான சாபாத்தின் குமாரன் எலிசாவை உன் ஸ்தானத்தில் தீர்க்கதரிசியாய் அபிஷேகம் பண்ணு என்றார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கூனி குறுகி நான் சாக வேண்டும், நான் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி புலம்பி வேதனையோடு சோதனை சோர்வோடு காத்திருந்த எலியாவை கர்த்தர் விடவில்லை. அவனை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவனை உற்சாகப்படுத்தி உபயோகப்படுத்தினார். ஹல்லேலூயா. ஊழியத்திலே அவனை உயர்த்தினார். எப்படி தெரியுமா? நிமிர்ந்து நிற்க செய்தார். யெகூவை கர்த்தர் அபிஷேகம் பண்ணும்படி செய்தார். சகேலை அபிஷேகம் பண்ணும்படி செய்தார். எலிசாவை தன் ஸ்தானத்தில் அபிஷேகம் பண்ணும்படி செய்தார். அது மாத்திரமல்ல, கில்காலிலிருந்து யோர்தான் ஓட, யோர்தானிலிருந்து எரிகோ ஓட, பெத்தேல் ஓட, யோர்தானிலே அவர் அந்த சால்வையை அடித்த போது அதை பிரிக்க கர்த்தருடைய ரதம் வந்து அக்னி காற்று வந்து அவரை எடுத்துக்கொள்ளத்தக்கதாக அவருடைய ஊழியத்திலே ஒரு பெரிய உயர்வை கர்த்தர் கொடுத்தார். அக்னி ரதமும் சுழல் காற்றும் வந்தது, எலியா எடுத்துக்கொள்ளப்பட்டார். எனக்கு அருமையானவர்களே, போதும் கர்த்தாவே என் ஜீவனை எடுத்துக்கொள் என்று சொன்ன அந்த எலியாவை கர்த்தர் எடுத்துக்கொள்ளவில்லை, மரிக்க விடவில்லை. மாறாக தன்னுடைய பரலோகத்திற்கு அவர் எடுத்துக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்தார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கும் மரணத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கிற உன் வாழ்க்கையிலும் அலைந்து கொண்டிருக்கிற உன் வாழ்க்கையிலும் கர்த்தர் அவருடைய வருகைக்கு உன்னை தகுதிப்படுத்துகிறார். மறுரூப மலையிலும் மத்தேயு பதினேழு ஒன்று ஐந்திலே எலியாவை அந்த இடத்திலே பார்க்கும்படி கர்த்தர் கிருபை செய்தார். இன்றைக்கு உன்னை ஒரு மறுரூபத்தின் அனுபவத்துக்குள்ளே கர்த்தர் அழைத்து செல்கிறார். மூன்றாவது நாம் பார்க்கிறோம், எசேக்கியேல் தீர்க்கதரிசன புத்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது இந்த இடத்திலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், எசேக்கியா தீர்க்கதரிசியை ஒரு பள்ளத்தாக்கிலே கொண்டு போய் நிறுத்தி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, இந்த எலும்புகள் எல்லாம் உயிரடையுமா என்று சொல்லி சிதறி கிடந்த அந்த எலும்புகளை பார்த்து அவர் கேட்கிறார். அப்பொழுது இது எனக்கே தெரியாது, உமக்கே தெரியும் என்று சொல்லும்போது, எசேக்கியாவை என்னுடைய வார்த்தைகளை உரை என்று சொல்லும்போது உரைத்த போது சம்பவித்தது என்ன? என் பத்தாம் வசனத்தை வாசிக்கிறோம். எனக்கு கற்பிக்கப்பட்டபடியே நான் தீர்க்க தரிசனம் உரைத்த பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனைகளாய் நின்றார்கள். அப்பொழுது அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் இஸ்ரவேல் வம்சத்தார் அனைவருமே, இதோ அவர்கள் எங்கள் எலும்புகள் உலர்ந்து போயிற்று, எங்கள் நம்பிக்கை அற்று போயிற்று, நாங்கள் அறுப்புண்டோம் என்கிறார்கள். ஆகையால் நீ தீர்க்க தரிசனம் உரைத்து அவர்களோடு சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார், இதோ என் ஜனங்களே, நான் உங்களை பிரேத குழிகளை திறந்து உங்கள் பிரேத குழியிலிருந்து வெளிப்படவும் உங்கள் இஸ்ரவேல் தேசத்துக்கு வர பண்ணுவேன். என் ஜனங்களே, நான் உங்களை பிரேத குழியிலிருந்து திறந்து உங்களை பிரேத குழியிலிருந்து வெளிப்படும் பண்ணும்போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். சிதறடிக்கப்பட்ட அந்த எலும்புகளை சேனைகளாய் நிற்க செய்தார். இந்த யூத ஜனங்கள் கூட கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எஸ்தர் புஸ்தகத்திலே நீங்கள் வாசிக்கப்படும் போது மகா மூணு எட்டிலே சிதறடிக்கப்பட்டிருந்தார்கள், சிதறி போயிருந்தார்கள். ஆனால் ஆண்டவர் சிதறடிக்கப்பட்ட அந்த ஜனங்களை ஒன்று சேர்ந்து ஒரு மகா சேனையாய் நிற்கும்படி கர்த்தர் கிருபை பாராட்டினார். இந்த காலை வேளையிலும் காத்திருந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மொர்தெகாயுடைய வாழ்க்கையிலே அடிமைதனத்திலிருந்து எழும்பி நிற்க செய்த தேவன், போதும் கர்த்தாவே சாக வேண்டும் என்ற சோர்வோடு சூறை செடியின் கீழ் கட்பா காத்திருந்து மரணத்தை தேடி ஓடின அந்த எலியாவுக்கு மரணத்தை கொடாதபடி உயிரோடு எடுத்துக்கொள்ள கிருபை செய்த தேவன் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சிதறி கிடந்த எலும்புகளை சீர்பொருந்தி சேனைகளாய் நிற்கச் செய்த தேவன் இந்த காலை இந்த மாதம் உன்னையும் எழுந்து நிமிர்ந்து நிற்க செய்வார். உன்னை ஊழியத்திலே விசேஷித்த விதத்திலே உபயோகிப்பார். ஹல்லேலூயா. உன்னை ஒரு சேனைகளாய் திரளாய் உன் சத்துருக்களுக்கு முன்பாக நிற்க செய்கிற தேவன் என் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. ஏசாயா அறுபது ஒன்று ரெண்டை வாசிக்கும் போது, எழும்பி நீ பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களை மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலே கர்த்தருக்கு காத்திருக்கிற உன் வாழ்க்கையிலே நீ வெட்கப்பட்டு போவதில்லை, நீ நிமிர்ந்து நிற்கப் போகிறாய். கர்த்தர் உன்னை உபயோகப்படுத்த போகிறார். கர்த்தர் சிதறடிக்கப்பட்டிருக்கிற உன் வாழ்க்கையிலே சீர்பொருந்த செய்து சேனைகளாய் நிற்கச் செய்யார். உன் குடும்பமே இன்றைக்கு சிதறடிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொருவர் ஒவ்வொரு திசையிலே பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் ஒரு காற்றை வீசப் போகிறார். ஆவியானவர் ஒரு கிரியை நடப்பிக்கப் போகிறார். நீங்கள் எல்லாரும் ஒன்றாய் சேர்ந்து வாழும்படி கர்த்தர் கிருபை பாராட்டுவார். ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர், ஆண்டவரே, என் வழி மறைவாயிற்றோ, என்னுடைய பாடுகள் நீ அறியாமல் இருக்கிறாயோ என்று புலம்ப வேண்டிய அவசியமில்லை. இன்றைக்கு கர்த்தருக்கு காத்திருக்கிற உனக்கு புது பலனை தருவார். கழுகுகளைப் போல் செட்டைகளை அடித்து உயர பறக்கக்கூடிய ஒரு விசேஷித்த கிருபையை கர்த்தர் உனக்கு தருவார். இன்றைக்கு கண்களை மூடி நீ எழுந்து நிமிர்ந்து நிற்கப் போகிறாய். ஹல்லேலூயா. நெடுநாள் காத்திருந்த உன் வாழ்க்கையிலே நீ விரும்பினது வரும்போது ஒரு ஜீவ விருட்சத்தை போல் கர்த்தர் உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உன்னை எடுத்து பயன்படுத்த போகிறார். சோர்ந்து போயிருக்கிற உன்னை விசேஷித்த விதத்தில் உன்னை அவமானப்படுத்தினவர்கள் மத்தியிலே, உன்னை வேதனைப்படுத்தினவர்கள் மத்தியிலே, உன்னை ஒன்றுமில்லாமல் நினைத்த உதாசீனப்படுத்தின மக்கள் மத்தியிலே உன்னை உயர்த்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சிதறடிக்கப்பட்ட உன் வாழ்க்கையிலே சீர்பொருந்த செய்து ஒன்றாய் சேனைகளாய் நிற்கும்படி கர்த்தர் கிருபை செய்வார். இந்த காலை வேளையிலே ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல் செட்டைகள் அடித்து உயர பறப்பார்கள், ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்று சொன்னீரே. அந்த ஆசீர்வாதத்துக்கு பாத்திரவானாய் எங்களை மாற்றும். ஒவ்வொருவரும் காத்திருக்கிற ஒவ்வொருவரும் இந்த எட்டு மாதம் காத்திருந்த ஒவ்வொருவருக்கும் இந்த செப்டம்பர் மாதம் ஆண்டவரை நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு அனுபவம் ஆண்டவரே, வெட்கப்பட்டு கூனி குறுகி போன இடத்திலே உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரு அனுபவம் அப்பா. சிதறடிக்கப்பட்ட அனுபவத்திலே சீர்பொருந்தி சேனைகளாய் நிற்கக்கூடிய ஒரு அனுபவத்திலே கர்த்தர் கொண்டு போக போவதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எந்தெந்த காரியத்திலே உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே நிமிர முடியாமல் இருந்தார்களோ நிமிரப் போகிறார்களப்பா, எழும்ப போகிறார்களப்பா, உமக்காக பிரகாசிக்க போகிறார்களப்பா. உம்முடைய மகிமையை அவருடைய வாழ்க்கையில், அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே வெளியரங்கமாக தலை குனிந்திருக்கிறேனே என்று சொல்லியிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு நிமிர்ந்து நிற்கிற அனுபவத்தை கர்த்தர் தருகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் தங்கி இருக்கட்டும். எல்லா துதி கன மகிமை நீரே எடுத்துக்கொள்ளும். எல்லாவற்றையும் இன்பநாதராகிய இயேசு ரட்ச நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அல்லேலூயா. God bless you. Have a blessed day. Amen.